இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அங்கன்வாடி ரிசல்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து கேட்குறது என்ன, அங்கன்வாடி ரிசல்ட் வருமா வராதா? எல்லாரும் ஒவ்வொரு டேட் சொல்கிறீங்க, ஆகஸ்ட் மந்த்துன்னு சொல்கிறீங்க. நம்ம கமெண்ட்லேயே கூட வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது அதுதான், ஆகஸ்ட் மந்த்துன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எப்போ தான் வரும், வருமா வராதா அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே நமக்கு ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலை ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சால் வந்து ஒன்று செலக்ட் ஆகிட்டா வேலைக்கு போகலாம், இல்லைன்னா அமைதியாக வீட்டில் இருந்துடலாம். அந்த மைண்ட் செட்டில் தான் எல்லோரும் இருப்போம். அதனால தான் எல்லோரும் ரிசல்ட் வந்துட்டா எப்போ வருங்கிற கொஷின் வந்து பேரலாக எல்லாருக்கிட்டேயுமே இருக்குது. அதை தான் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு அங்கன்வாடின்னு இது வந்தாலே எல்லாரும் கேட்குறது ரிசல்ட் எப்போ வரும்னு. கண்டிப்பாக வந்து கவலைப்படாதீங்க. நாங்கள் வந்து எனக்கு இங்கே பக்கத்தில் அந்த ICDS ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க, எங்கள் மாவட்டத்தோட குழந்தை வளர்ச்சி மையத்தில் வேலை செய்கிறவங்க கிட்ட நான் வந்து கேட்டு பார்த்தேன். அவங்க சொன்னதும் இதுதான். அதாவது இந்த ரிசல்ட்டு வந்து லேட் ஆகிறதுக்கு காரணமும் இருக்குது. இந்த ரிசல்ட் வந்து வெளியான உடனே நமக்கு இனி அடுத்ததாக வந்து இன்னும் கொஞ்சம் வேக்கன்சி இருக்குது. அதாவது உதவியாளருக்கும் சரி, மினி அங்கன்வாடி டீச்சர்ஸ்க்கும் சரி, அமைப்பாளர் அதாவது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்னுமே வேக்கண்ட் இருக்குது. இன்னும் ஒரு 7000 வேக்கண்ட் வந்து வர்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த ரிசல்ட் செப்டம்பர்லக்குள்ளே வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த இதையும் வந்து வேக்கண்ட் மறுபடியும் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க. இதில் வந்து நம்மளால் செலக்ட் ஆக முடியாட்டுமே நீங்கள் திரும்பியும் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஊருக்கு வரும்னு வந்து நமக்கு தெரியாது. ஆனால் இன்னுமே வந்து நிறையா வேக்கண்ட் இருக்குது, அதையும் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருங்க. நமக்கு இதில் எல்லாட்டையுமே வந்து அடுத்த இதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இதில் வந்து எப்படின்னா நமக்கு ஆகஸ்ட் மந்த் வந்து கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லியிருந்தோம். எதுக்கு லேட் ஆகுதுன்னா கொஞ்சம் ஸ்டேலாம் வாங்கின மாதிரியும் சொல்கிறாங்க. காசு அப்படின்னு பிரச்சனை வந்தனால நிறைய பேர் இது பண்ண மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த மந்த் லாஸ்ட்டுக்குள்ளே செப்டம்பரில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நான் வந்து கேட்டவங்க என்கிட்ட கன்ஃபார்மாக சொன்னாங்க. ஆகஸ்ட்டு லாஸ்ட்டுக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்துடும், செப்டம்பர் எண்டுக்குள்ளே நம்ம போய் கண்டிப்பாக, ஏன்னா ஜாப் முடிச்சு சேர்ந்துட்டு அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் போகிற சமயத்தில் அடுத்த வேக்கன்சி போட்டு அவங்களுக்கும் வந்து சீக்கிரமாகவே இந்த இயற்குள்ளேயே, அதாவது எலெக்ஷன் வர்றதுக்குள்ளேயே வந்து நம்ம என்ன பண்ணலாம், வேக்கண்ட் எல்லாமே ஃபில் பண்ணிடலாங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்னு நமக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. எப்படி தெரியும்னு எல்லாம் கேட்காதீங்க. நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டு ஒரு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்து நாங்கள் ஒரு வீடியோவாகவே போடுறது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையாக இருங்க. ஆகஸ்ட் லாஸ்ட்குள்ளே வந்துடும். இதில் ஏதேனும் மாற்றம் இருந்தாலும் நான் கண்டிப்பாக வந்து அதுக்கான வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன் உங்களுக்கு, எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி. இதில் ஏதாவது மாற்றம் இல்லை, ஆகஸ்ட்டில் வராது, செப்டம்பரில் வராது அப்படின்னா கூட நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். ஆனால் இப்போதைக்கு இன்றைய நாள் வர ஆகஸ்ட் லாஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக ஆகஸ்ட் இந்த நெக்ஸ்ட் வீக் வரலாம், இந்த வீக் வரலாம், அது மாதிரி இந்த ஆகஸ்ட்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். நம்மளோட செப்டம்பர் மந்த் வந்து நம்ம போய் ஜாப்பில் செய்கிற மாதிரி இருக்கும்னு தான் கண்டிப்பாக சொல்கிறாங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனி அப்டேட் வந்தாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன்.